தாக்கம் மிக அதிகமாகவே இருக்கும். ஏன் அக்னி நட்சத்திர காலத்தில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கிறது என்பதனை பற்றியும் அக்னி நட்சத்திரம் உருவான கதையும் தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இந்த அக்னி நட்சத்திரத்தை பற்றி ஒரு புராண கதையானது சொல்லப்படுகிறது. அதாவது முன்னொரு காலத்தில் ஸ்வேதகி என்ற மன்னன் ஒரு யாகம் ஒன்றை நடத்தினான். அந்த யாகம் 12 ஆண்டுகள் நீடித்தது. அந்த யாகத்தில் அவன் இட்ட நெய்யின் காரணமாக அக்னி தேவனுக்கு தீராத பசி உண்டானது. அக்னி பகவானின் பசியை போக்க தேவர்கள் எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்தார்கள். ஆனால் அக்னி பகவானின் பசி அடங்கவில்லை. இதனால் தேவர்கள் அனைவரும் ஒன்று கூடி பிரம்மனிடம் சென்று இதற்கொரு வழியை கேட்டனர். அதற்கு பிரம்மன், கோரமான பசியும் வயிற்று வலியும் தீர வேண்டுமானால் ஒரு அடர்ந்த காட்டை விழுங்கியே ஆக வேண்டும் என்றார். உடனே காட்டை தேடி ஓடினார் அக்னி பகவான். எல்லா இடங்களிலும் தேடியவர் யமுனை நதிக்கரை ஓரமாக இருந்த மலர் பூத்து குலுங்கிய காண்டவனத்தைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்து அந்த காட்டை நெருங்கி.